பொன்னாங்கண்ணி கீரையில் வடை செஞ்சுருக்கீங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கன்னா வந்துட்டு சாப்பிடாதுங்க சில பிள்ளைங்கள்லாம் அந்த மாதிரி கீரை அப்படின்னாலே அவாய்ட் பண்ணுவாங்க. என் பொண்ணு மெயினாக அதை தான் பண்ணுவாள். அவளுக்காக வந்துட்டு ஆப்ஷனலாக என்ன இருக்குதுன்னு யோசிச்சு தான் இந்த மாதிரி வடை ஒன்று செஞ்சேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்க்கவே கறி வடை மாதிரியே இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ எடுத்தேன், அது என்னாச்சுன்னே தெரியல, டெலீட் ஆகிடுச்சா இல்லாட்டி அது சேவே ஆகலையா என்னன்னு தெரியல. ஆனால் வீடியோவே காணோம், ஃபுல்லாக தான் எடுத்தேன். ஆனால் வெறும் பொரிக்கிற வீடியோ மட்டும்தான் இருக்குது. சரி, இன்னொரு நாளைக்கு இன்ஷால்லா உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். இருந்தாலும் இதை மட்டும் ஏன் ஷேர் பண்ணேன் அப்படின்னா, இந்த ரெசிபி வந்து போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வெறும் இந்த இது மட்டுமாச்சும் இருக்கட்டுமே அப்படின்னு போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பொன்னாங்கண்ணி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக வந்து எண்ணெய் வச்சு வணக்கிட்டு அதையும் ப்ரெட்டு, நான் வந்து வீட் ப்ரெட்டு அதை சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு மசிச்சு கொஞ்சம் உப்பு, மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ சீக்கிரமாகவே போடுறேன், அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.